நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்கா, இப்போ இந்த டெரகோட்டா பெயிண்ட் இருக்குது. இந்த டெரகோட்டா பெயிண்ட்டும் இது வந்து டெரகோட்டா கிடையாது, இது damp proof damp proof ultra, ஏஷியனில் வர்ற டேம் ப்ரூஃப் அல்ட்ரா இந்த பெயிண்ட்டு. நான் சொல்கிறது வந்து டெரகோட்டா பெயிண்ட்டுக்கும் டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து என்னன்னாக்கா இந்த ஒயிட் கலரில் வர்ற பெயிண்ட் வந்து இது வந்து ஹீட்டு வந்து குறைக்கும். அதேமாதிரி டெரகோட்டா பெயிண்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிக்கினா இப்போது இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து இது நாங்கள் அடிக்கும்போது இப்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி ஆக போகுது, வெயில் நேரம். இந்த வெயில் நேரத்தில் நான் ஏன் இந்த முக்காடு ஏன் போட்டுனுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹீட்டு வந்து என்னுடைய மூஞ்சில் அடிக்குது. அப்படி அடிக்கும்போது வேர் தண்ணி கொட்டுது, நம்மளால் அந்த அந்த டயர்டு வந்து நம்ம உணர்றோம். இப்போ இதே வந்து டெரகோட்டா அடித்தோம் அப்படின்னாக்கா கால் வந்து ஹீட்டு வந்து கால் வந்து சுடும். ஆனால் முகத்தில் வந்து அந்த வேர் தண்ணி வராது. ஏன் வராதுன்னா அந்த வேக்காடு வந்து மு முகத்தில் வந்து தெரியாது. இதே வந்து இந்த டேம் ப்ரூஃப் அடிக்கும்போது இதில் வந்து வேர் தண்ணி முகத்தில் வருது, கால் வந்து ஹீட்டு ஏறாது. நல்ல பச்சை குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க கூட ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்க கூட ஒரு ஒரு மணி அளவு அளவில் வந்து இந்த இதில் வந்து இறங்கி வெறும் காலோட நடக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து ஹீட்டே இருக்காது. இதுதான் விஷயம். அதே மாதிரி இதை அடித்தோம் அப்படின்னாக்கா இப்போ இருக்கிற வீட்டில் ஹீட்டை விட ஒரு பாதி ஹீட்டு வந்து குறையும். அதுக்கு வந்து காரணம் வந்து இது வந்து ஒயிட்டில் இருக்கிறது தான் காரணம். இதுதான் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.